போராட்டம் வெல்லட்டும். தேர்தல் ஆணையமே ரத்து செய், ரத்து செய், எஸ்ஐஆர் ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், எஸ்ஐஆர் ரத்து செய். நன்றி. தொகுதியினுடைய பொறுப்பாளர் தோழர் சட்டமன்ற காஞ்சிபுரம் ராமகிருஷ்ணன் அவர்களுக்கும், உத்தரமேரூர் தொகுதி பொறுப்பாளர் ராணி ரவிச்சந்திரன் அவர்களுக்கும், மதுராந்தகம் சட்டமன்ற பொறுப்பாளர் சாரதி மணிமாறன் அவர்களுக்கும், செய்யூர் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் இசை அவர்களுக்கும், கூட்டணி கட்சிகளான திராவிடர் கழகம், காங்கிரஸ் பேரியக்கம், விடுதலை சிறுத்தைகள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் இயக்கம், இந்திய கம்யூனிஸ்ட் இயக்கம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், தமிழக வாழ்வுரிமை கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி, மக்கள் நீதி மய்யம் உள்ளிட்ட இந்த கூட்டணி கட்சியினுடைய மாவட்ட கழக செயலாளர்களுக்கும் மாநில நிர்வாகிகளுக்கும், என்னோடு வருகின்றிருக்கிற தமிழக வாழ்வுரிமை கட்சியின் இந்த காஞ்சி செங்கல்பட்டு மாவட்டத்தின் பொறுப்பாளர்கள் அருமை மதிப்பிற்குரிய அண்ணன் ஜம்புலிங்கம் அவர்களுக்கும், அருமை சகோதரர் வேணுகோபால் அவர்களுக்கும், அருமை சகோதரர் செங்கல்பட்டு காஞ்சிபுரத்தின் பொறுப்பாளர் அருமை சகோதரர் ஆர் டி எஸ் சுரேஷ் அமைப்பு செயலாளர் அவர்களுக்கும், இந்த காஞ்சி தொகுதியினுடைய தொகுதி செயலாளர் அருமை தம்பி நரேஷ் அவர்களுக்கும், உதயன் அவர்களுக்கும், இங்கு கொடிபிடித்து வருகின்றிருக்கின்ற சரவணன், நாகராஜ், ஈஸ்வர், சஞ்சய், நந்தகோபால், ஐத் பாஜா, கமல், சசிதரன், மணிகண்டன், மணிவண்ணன் உள்ளிட்ட தோழர்களுக்கும், உத்தரமேரூரிலிருந்து வருகின்றிருக்கிற தொகுதி தலைவர் வினோத், தொகுதி செயலாளர் அன்பரசன் மற்றும் ஒன்றிய செயலாளர் சுரேஷ், காஞ்சி தெற்கு செல்வராஜ், காமேஷ், வேலூர் நிர்மல், தாமோதரன், ராஜி மற்றும் கோகுல், சக்திவேல் உள்ளிட்ட தோழர்களுக்கும், இந்த இயக்கத்தின் முன்னோடிகளாக இருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய செயலாளராக, பகுதி செயலாளராக, நகர செயலாளராக இருந்து மாண்புமிகு முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அன்பு அன்பு புதல்வன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் உத்தரவுக்கு இணங்க இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பெரும் திரளாக திரண்டிருக்கின்ற எனதருமை மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் ஆற்றல்மிகு செயல் வீரர்களே, பத்திரிகை ஊடக நண்பர்களே, காவல்துறை நண்பர்களே, இங்கு பெருந்திரளாக கலந்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து, மகளிரினுடைய எண்ணற்ற பொறுப்பாளர்களுக்கும், அதுபோன்று இறுதியாக நன்றி உரை ஆற்றிருக்கின்ற பகுதி கழகத்தின் செயலாளர் அருமை சகோதரர் தசரதன் அவர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த முதலில் நன்றியை தெரிவித்து, இந்த எஸ் I R என்கிற இந்த சிறப்பு வாக்காளர் திருத்த பட்டியல் தயாரிக்கின்ற பணி தமிழகத்தில் இன்னும் ஐந்து மாதத்தில் சட்டமன்ற தேர்தலை சந்திக்கிற இந்த தருணத்தில் ஒன்றிய அரசின் கைப்பாவையாக மாறியிருக்கிற இந்திய தேர்தல் ஆணையம் ஒரே நேரத்தில் இந்திய முழுக்க இந்த சீர்திருத்தத்தை மேற்கொள்ளாமல் திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில் ஆண்டு கொண்டிருக்கிற இந்த சூழலிலும் காங்கிரஸ் உள்ளிட்ட கூட்டணி கட்சிகள், கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட கேரளாவில் இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிற பல்வேறு கூட்டணி கட்சிகள் மாநிலங்களை தேர்வு செய்து இன்றைக்கு இந்த பனிரெண்டு மாநிலத்திலும் குறிப்பாக இடதுரிமை இஸ்லாமிய உறவுகளையும் கிறிஸ்துவ உறவுகளையும் முற்போக்கு சக்திகளையும் வாக்காளர்களை சீர்திருத்துகிறோம் என்கிற பெயரில் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கம் செய்து தனது ஆதரவு வாக்குகளை கொண்டு ஆட்சி அமைப்பதற்கு மோடியும் அமித்ஷா அவர்களும் தீட்டிருக்கிற சதி திட்டத்தை இந்தியாவில் முறியடிக்க இதற்கான ஏற்பாடு செய்திட்டது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், தமிழர் நிலம் தமிழ்நாடு என்பதை இங்கு நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அப்படி என்னங்க இருக்கு? இங்க சொன்னாங்கல்ல, ரெண்டாயிரத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி ஆறு, ஆறு முறை எட்டு முறை என்ன செய்வாங்க? நம்ம ஊருக்கு தமிழ்நாடு தேர்தல் ஆணையத்தில் கட்டுப்பாட்டு இருக்கிற நம்முடைய அதிகாரிகள் வருவாங்க. வெளியூர்ல யார் இருக்கா, வெளிநாட்டுக்கு யார் போயிருக்கா, அவர் உயிரோடு இருக்கிறாரா இறந்துட்டாரா கேட்பாங்க. அதற்கான படிவம் இருக்கும், அதுல நிரப்பிக்கிட்டு கையெழுத்து வாங்கிட்டு போயிடுவாங்க. எந்த சிக்கலும் இல்லை. சுதந்திர இந்தியாவுல எழுபத்தி ஐந்து ஆண்டு காலமா வாக்காளர் பட்டியல் சீர்திருத்தம், சேர்ப்பு, நீக்குதல் இப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இப்ப நரேந்திர மோடி என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அமித்ஷா என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நான் இருக்கிறேன், அண்ணா சுந்தர் அண்ணா இருக்கிறாங்க மாவட்டம், நம்ம எம்பி இருக்கிறாரு, எயில் இருக்கிறாரு, முன்னாள் மூத்த நிர்வாகி என்னை விட இரு மடங்கு வயதில் மூத்தவராக இருக்கிற நம்முடைய ஜி ஆர் அவர்கள் வந்திருக்கிறாங்க. எங்க அப்பா ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஓட்டு போட்டதுக்கு சான்று கொடுக்கணுமா, ஒரே பாயிண்ட். இங்க வந்து கூடி நிற்கிற ஆயிரக்கணக்கான உறவுகளை உங்க அப்பா ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஓட்டு போட்டதற்கான சான்று ஆவணம் இப்போது உங்கள் இடத்துல இருக்கா? தாய்மார்கள் உங்ககிட்ட யாருக்கிட்ட இருக்கா? அப்புறம் நம்ம எப்படி இந்த தேர்தலை வாக்களிக்க முடியும்? வர்ற தேர்தல் அதிகாரி சங்கியா இருந்தானா? இதுல என்ன பெரிய கொடுமை தெரியுமா? தமிழ்நாட்டுடைய ஆட்சி நிர்வாகத்தினுடைய பொறுப்பு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கையில இருக்கு. டெல்லியில உட்காந்துக்கிட்டு தேர்தல் ஆணையம் உத்தரவு போட்டான். நம்ம இன்னைக்கு போராட்டம் அறிவிக்கிறோம். நம்ம நம்முடைய அரசாங்க கட்டுப்பாட்டில் இருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவர் முதலமைச்சரையும் இந்த அரசு நிர்வாகம் சொல்வதை அப்படியே தூக்கி ஓரம் வச்சுட்டு இந்த கலெக்டர் என்ன செஞ்சாரு, அவருக்கு கீழே இருக்கிற அதிகாரி எல்லாம் கூட்டு இந்த வாக்காளர் சீர்திருத்த பணிக்கு வீட்டுக்கு வீட்டுக்கு ஆளு அனுப்பிச்சிட்டாங்களா இல்லையா? படிவம் கொடுத்துட்டான். அப்ப தேர்தல் ஆணையம் சொல்கின்ற உத்தரவை இந்த நாட்டில் இருக்கிற ஐ ஏ எஸ் அதிகாரி, I P S அதிகாரிகள், அனைத்து துறை அதிகாரிகள் செய்யவில்லை என்று சொன்னால் அவர்கள் பணி நீக்கம் செய்யப்படுவார்கள், அவர்கள் டிசிப்ளின் ஆக்ஷன் எடுப்பார்கள். அதன் மூலமாக அவன் என்ன செய்யறான், பயந்துகிட்டு அங்கிருந்து டெல்லிக்காரன் என்ன சொல்றானோ அதை செய்யக்கூடிய அதிகாரியாத்தான் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் தொடங்கி சத்துணவு அமைப்பாளர் ஆயா வரைக்கும் கிராமத்தினுடைய விவோ என்கிற நிர்வாக அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீசர், அவருக்கு உதவியாளர் இருக்கிற நம்ம ஊர்ல சொல்லுவோம்ல தலையாரி அல்லது உதவியாளர் என்று அவங்க வரைக்கும். ஆனா அறிவி அறிவுஜீவிகள் சொல்றாங்க, பிஜேபியில் இருக்கிற சில தற்கூரி சொல்றான், அது எப்படி மு க ஸ்டாலின் முதலமைச்சரா இருக்கும் போது தமிழ்நாட்டுல தேர்தல் பணிகளை மீறி செய்வாங்க, எப்படி அவங்க இஷ்டத்துக்கு டெல்லி சொல்றதை கேட்டு செய்வாங்க அப்படின்னா, இந்த குறுமுட்டைகளுக்கு சொல்றோம், தேர்தலுக்கான இந்த பணிகளை செய்கின்ற அதிகாரம் முழுக்க முழுக்க தேர்தல் ஆணையத்தின் வரம்புக்கு உட்பட்டது, தேர்தல் ஆணையத்தின் அதிகாரத்திற்கு உட்பட்டது. இந்த பணிகளை மாவட்ட நிர்வாகம், ஆட்சித்தலைவர், இதர அதிகாரிகள் செய்கின்ற போது அவர்கள் தேர்தல் ஆணையத்தின் கட்டுப்பாட்டில் இருப்பார்களே தவிர தமிழ்நாட்டின் உத்தரவை, முதலமைச்சரின் உத்தரவை, தலைமைச் செயலாளர் உத்தரவை அவர்கள் கேட்க மாட்டார்கள். இதுதான் தேர்தல் ஆணையத்துடைய நாம்ஸ் விதி. அப்படி டெல்லியில உட்கார்ந்துகிட்டு சதித்தித்தன் டிடி அவன் பதின் பன்னெண்டு டாக்குமெண்ட்ஸ் கேட்கறான். இப்ப நான் கேட்கிறேன், காஞ்சிபுரத்துல என்ன இஸ்லாமிய சகோதரர்கள் இருக்கிறாங்க, வெளிநாட்டுக்கு போய் ரத்தத்தை சிந்தி வேர்வை சிந்தி உழைச்சி சம்பாதிப்பதற்கு வெளிநாட்டுக்கு போய் இருக்கிறான். அவனுடைய ஓட்டை ஆய்வு பண்ணுவதற்கு வீட்டுக்கு போறான். வீட்டுல இருக்கிற வயதான தாயி, தான் பிள்ளை, அவரை பெத்த அவங்க அப்பா ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஓட்டு போட்டதற்கு அந்த ஆவணத்தை ஆன்லைன்ல காட்டணும். நான் கேட்கிற ஒரு வயதான தாயோ, ஏன் இங்க நம்முடைய மாவட்ட செயலாளர் சொன்னார், அவருக்கு ஒரு ஒரு ஆய்வுக்கு வந்தாங்க, படிவம் கொடுத்தாங்க அப்படின்னு நம்முடைய மார்க்சிஸ்ட் மாவட்ட செயலாளர் சொன்னார். நான் எம்எல்ஏ, நான் படிவத்தை வாங்கி பார்த்தேன், ஒண்ணுமே புரியல. எம்எல்ஏ பிஏ வரலாறு படிச்சிருக்க, ஆறு முறை தேர்தலை சந்தித்திருக்கிற, மூன்று முறை வெற்றி பெற்றிருக்கிற, அதை எப்படி நிரப்பி என் ஓட்டை தக்க வைத்துக் கொள்வது என்பது ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினரை வாங்கி படிவத்தை பார்த்த உடனேயே தலை சுத்துகிறது என்று சொன்னால், என் பாமர ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட ஏழை எளிய சிறுபான்மை ஆண்டாண்டு காலமாக இந்த நாட்டின் ஜனநாயக ரீதியாக இருக்கிற உரிமைகளை பின்பற்றி வாக்களித்த என் ஏழை எளிய மக்களை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்குவதற்கு செய்த மாபெரும் சதிதான் இந்த எஸ் I R என்பதைத்தான் இன்றைக்கு தமிழர் நிலத்திலிருந்து நம்முடைய முதலமைச்சர் தலைமையில் அனைத்து கட்சி கூட்டங்களை கூட்டி சுமார் ஐம்பது கட்சியுடைய தலைவர்கள் அவர்களே சொன்னார்கள், இது கொடுத்திருக்கிற இந்த கண்டிஷன் நம்ம பின்பற்றணும் சொன்னா நிச்சயம் இந்த நாட்டில் இருக்கிற இந்த ஆறு கோடி நாற்பத்தி ஒரு லட்சம் வாக்காளர்களை மீண்டும் வாக்காளர்களாக வாக்களிப்பதற்கான உரிமை பெற்றவர்களாக மாற்ற முடியாது. இங்க நான் எழிலுக்கு தெரியும், அண்ணன் சுந்தருக்கு தெரியும், சட்டமன்றத்தில் நம்ம முதலமைச்சரோட நான் சண்டையிட்டு கொண்டிருந்த சில விஷயங்களை. ஏன்னா இந்த மாதிரி எல்லாம் ஏற்பாடு பண்ணி தான் கவர்னர் மாளிகை இங்க நாட்டுடைய உயர் அதிகாரிகளை நியமிக்கிறான். டெல்லியிலிருந்து தமிழ்நாடு கேடர்ல சங் பரிவார கும்பல், ஆர் எஸ் எஸ் மத மாச்சரியத்திற்கு உட்படாத அதிகாரி இல்ல, மதத்துக்கு கட்டுப்பட்டவன், சங்கிய கும்பிடுறவன் இந்த நாட்டுடைய மிக உயர்ந்த பதவிகள்ல உட்கார்ந்து இருக்கிறான். முதலமைச்சர் அனைத்து கட்சி கூட்டம் போட்டுட்டு இருக்காரு. சரியா அன்னைக்கு முதல் நாள் தமிழ்நாட்டுடைய தேர்தல் முதல் தலைமை ஆணையராக இருக்கக்கூடிய ஒரு அம்மா, பட்நாயக்னு சொல்லக்கூடிய ஒரு அம்மா சொல்றாங்க, இந்த கண்டிஷன்ஸ் எங்களுடைய பி எல் ஓ வருவாங்க, அவங்க கேட்கிற ஆவணங்களை நீங்க கொடுக்கணும், அதை கொடுக்க தவறினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய பெயர் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்படும் என்று அறிவித்தார்களா இல்லையா?
ஏங்க அண்ணாமலை உனக்கு படிச்சிருக்கல்ல, இல்ல நீனு சங்கி கூட்டத்துல ஆர் எஸ் எஸ்ல பயிற்சி எடுத்து ஐபிஎஸ் வாங்கினியான்னு எங்களுக்கு தெரியல. ஒரு கண்ணியம் இருக்கா, ஒரு நியாயம் இருக்குதா? இங்க இருக்கிற ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட மக்கள் யார் நேற்றுக்கு போய் அதை அப்ளை பண்ண நிறைய யூடியூபர்ஸ், மூத்த பத்திரிகை நண்பர்கள், தமிழ்நாட்டில் திமுக தலைமையை விமர்சிக்கக்கூடிய அத்தனை பத்திரிகையாளர்களும் மூத்த பத்திரிகையாளர்களும் கட்டுரையாளர்களும் இன்னைக்கு பத்திரிகையினுடைய ஆசிரியர் பெருமக்களும் சொல்றான், நான் இத்தனை ஆண்டு காலம் நாற்பது ஆண்டுகளா நான் இந்த பத்திரிகை துறையில இருக்கிறேன், ஆனால் இந்த வாக்காளர் சீர்திருத்த இந்த பட்டியலில் பெயர் நீக்குவதற்கும் பெயரை சேர்ப்பதற்கும் இவர்கள் கொடுக்கிற இந்த கண்டிஷன்ஸை கண்டிப்பா எந்த பாமர மக்களாலையும் நிரப்பி தர முடியாதுன்றான். சத்துணவு ஆயாவும் ஊட்டச்சத்து ஆயாவும் அங்கன்வாடி அமைப்பாளரும் சத்துணவு அமைப்பாளரும் கிராம நிர்வாக அலுவலக உதவியாளரும் போய் பிஎல்ஓ என்கிற பெயர்ல உட்கார்ந்து இது ஆன்லைன்ல முறையா சேர்த்து தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பி தமிழ்நாட்டுடைய ஆறு கோடி நாற்பத்தி ஒரு லட்சம் பேரையும் மீண்டும் வாக்களிப்பதற்கான வாய்க்கை வாய்ப்பை உருவாக்கி தருவதற்கான நடைமுறை இதில் இல்லை. அதனால் தான் நாம் எதிர்க்கிறோம். இத்தனை ஆண்டு காலமாக இந்திய தேர்தல் ஆணையம் எதை கடைபிடித்ததோ அதை கடைபிடிங்கன்னு சொல்றோம். அப்படியும் முதலமைச்சர் பெருந்தன்மையா சொன்னாரு. என்ன சொன்னாரு? இப்ப ஏங்க அவசரம் காட்டுறீங்க? இந்த நவம்பர் டிசம்பர் மழைக்காலம், மாவட்ட ஆட்சித்தலைவர்ல இருந்து நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்து சட்டமன்ற உறுப்பினர் இருந்து மேயர்ல இருந்து துணை மேயர்ல இருந்து மாநகராட்சி மன்ற உறுப்பினர்ல இருந்து கிராமத்தில் இருக்கிற வார்டு உறுப்பினர் வரையிலும் மழைக்காலங்களில் மக்களை பாதுகாப்பது, அணைகள் உடையாம பாதுகாப்பது, நீர்நிலைகளை பாதுகாப்பது, ஏரிகளை தூர்வாரி ஆழப்படுத்தி அணைகளை பாதுகாப்பாக இருக்கிறதா என்பதை பார்ப்பது, அதுவும் தமிழ்நாட்டிலேயே அதிகமாக நீர்நிலைகளை கொண்ட மாவட்டம் நம்முடைய காஞ்சிபுரம், செங்கல்பட்டு போன்ற மாவட்டம். நாளைக்கு இயற்கை பேரிடர் வந்து ஆயிரக்கணக்கான குடிசைகளும் வீடுகளும் வயல்வெளியும் நெல்களும் அழிந்து செத்த தேர்தல் வர நேரத்தில் நாட்டுடைய பத்திரிகை ஊடகங்கள், எதிர்க்கட்சி பத்திரிகை ஊடகங்கள் அதை எப்படி பெரிதாக்குவார்கள்? இதையெல்லாம் கருத்திலே கொண்டுதான் ஏன் இதற்கு அவசரம் காட்டுறீங்க? இந்த தேர்தலில் ஏற்கனவே இருக்கிற நடைமுறையை பயன்படுத்தி இந்த வாக்காளர் சீர்திருத்தத்தை நீங்கள் செய்யுங்கள். அதற்கும் பிறகு கால அவகாசம் எடுத்து நம்முடைய மாவட்ட கழக சொன்னது போல் ஒரு மூன்று ஆண்டு காலம் ஏற்கனவே கடந்த காலங்களில் நீங்கள் செய்தது போல் ஆற அமர டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற block level officer, district level officer, ஆசிரியர் பெருமக்களை அனுப்பி முறையாக இந்த கணக்கெடுப்புகளை நடத்தி இதுல எது தகுதியானது, இறந்துட்டாங்களா கண்டிப்பா நீக்குங்க. இல்ல பங்களாதேஷ்ல இருந்து பாகிஸ்தான்ல இருந்து சீனாவில இருந்து இந்த மது ஐம்பத்தி அஞ்சு அஞ்சு மார்பளவு கொண்ட நரேந்திர மோடியினுடைய ஆட்சி எல்லை பாதுகாப்பை மீறி, தரப்படையை மீறி, விமானப்படையை மீறி, கப்பல் படையை மீறி பாகிஸ்தான்காரன் யாராச்சும் உள்ள வந்துட்டான்னா அவரை நீக்குங்கடா. ஏன்னா ஐம்பத்தி அஞ்சு இஞ்சி மார்பு கொண்ட இந்த நாட்டின் பிரதமர் உன் பாதுகாப்பாளரை மீறி எப்படா வந்தான்? எப்படி வந்தான்? பீகார்ல வெளிநாட்டவர்கள் வந்து குவிந்து விட்டார்கள். அறுபத்தி அஞ்சு லட்சம் பேரை நீக்கிறான். அறுபத்தி அஞ்சு லட்சம் பேரும் இந்த நாட்டின் குடிமக்கள், இந்தியர்கள், அதில் பெரும்பான்மை இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள். அப்ப சங்கி என்ன நினைக்கிறான்? இவர்களுக்கெல்லாம் எந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீக்கினால் இவர்கள் அவன் சிந்திப்பான். இவன் இந்த கும்பல் மதத்தை மத மதவெறி பிடித்த இந்த கும்பல், மாட்டு மூத்திரம் குடிக்கிற இந்த கும்பல் இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு ஒரு தலைப்புச் செய்தி. என்ன தலைப்புச் செய்தி தெரியுமா? ஒரு வாகனத்துல போயிருக்கிறாங்க, அது உள்ள ஒரு மாடு இருக்குன்னு கண்டுபிடிச்சாங்களா. அதனால அந்த வாகனத்தை நிறுத்தி அதுல இருக்கிறவங்க எல்லாரும் துப்பாக்கி வச்சுக்கிட்டு சங்கி கும்பல் துப்பாக்கி முனையில அந்த மக்களை மிரட்டி எங்க மாடை வச்சிருக்கீங்கன்னு கேக்குறான். அப்ப இந்திய நாட்டுல அனுமதி இல்லாம இயந்திர துப்பாக்கிகள் இந்த சங்கி கும்பலுக்கு எப்படி போச்சு சொல்லுங்க? நீங்க தான் ஐம்பத்தி அஞ்சு அளவு மார்பு கொண்டவர்களாச்சே. நாளைக்கு இரண்டாம் கட்ட தேர்தல் நடத்தும் போது எப்படி நேற்றுக்கு டெல்லியில பதினாலு பேர் குண்டு வெடித்து செத்து இருக்கிறான். உங்க பாதுகாப்பு அரணை எங்க போய் கிழிச்சிங்க? இந்திய நாட்டை பாதுகாக்கிற நடவடிக்கை எடுங்க. அங்க சிங்கள கடற்படை தமிழக மீனவர்களை கைது செய்யறான், சுடுறான், படகுகளை பிடிக்கிறான். கேட்க துப்பு இல்லை. இந்திய ராணுவத்தை நிறுத்தி அதை தட்டி கேட்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டிய நீங்கள் இந்திய நாட்டின் குடிமக்களை, உழைக்கும் மக்களை, இந்த சுதந்திர இந்தியாவின் விடுதலைக்கு மிகப்பெரிய பங்காற்றிய எனது இஸ்லாமியர்கள் மீது ஒரு வெறுப்பை உமிழ்கிறார். இங்கே கல்வியை, மருத்துவ கல்வியை, கல்வியில் கல்வியை, ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை எத்தனையோ பாதிரியார்கள், எத்தனையோ நான் இந்த நம்முடைய செவிலி தாய்களுடைய உழைப்பில் இங்க கிறிஸ்து மிஷனரிஸ் கல்வி கொடுக்கிறான். அதை நீங்க இடிக்கணும்ன்றீங்க, பெத்தலகத்துக்கு போங்கன்றீங்க, முஸ்லிம்களை பார்த்து பாகிஸ்தானுக்கு போன்றீங்க. வெறுப்பை உமிழ்கின்ற ஒரு இந்திய அரசாக, மோடி அரசாக, அமித்ஷா அரசாக இந்தியா சென்று கொண்டிருக்கிறது. தேர்தல் ஆணையத்தை தன் கைக்குள்ள வச்சுட்டான். எதிர்கட்சி தலைவர், இந்திய நாட்டுடைய உச்சநீதிமன்ற நீதியரசர்கள், தலைமை அமைச்சர்லாம் இருந்து நியமிக்க வேண்டிய பதவியை நீங்களே நியமிக்கிற அதிகாரத்தை மாத்திக்கிட்டீங்க. கப்பல் படை, விமானப்படை, தரப்படை மூன்று தளபதிகளை உட்கார வச்சு அவருடைய கருத்தறிந்துதான் பிறிதொரு நாட்டின் மீது போர் தொடுக்க வேண்டுமா, எல்லையில் ராணுவத்தை பலப்படுத்தி போரிட வேண்டுமா என்பதை ஆய்வு செய்யணும். அதையெல்லாம் கலைச்சு விட்டு முப்படைக்கும் ஒரே ஆர் எஸ் எஸ் காரர ஆதரவாளரை தலைவரா நியமிக்கிறீங்க. அப்புறம் தகவல் உரிமை ஆணையத்துடைய தலைவரா உங்க கட்சிக்காரரை நியமிக்கிறீங்க. உச்சநீதிமன்றத்துடைய நீதியரசர்கள் வீதிக்கு வந்து நீதி பரிபாலன முறையை எங்களால் செய்ய முடியவில்லை என்று சுதந்திர இந்தியாவின் எழுபது ஆண்டு கால வரலாற்றில் உச்சநீதிமன்றத்துடைய ஐந்து நீதியரசர்கள் வீதிக்கு வந்து எனதருமை நான்காவது தூணான பத்திரிகையாளர்களை சந்தித்து மோடி அரசின் அவலத்தை தோலுரித்து இந்தியாவின் நீதிமன்ற வரலாற்றில் தலகுனிவை ஏற்படுத்தியது பாரதிய ஜனதா அரசாங்கம், நரேந்திர மோடி அரசாங்கம். அதனாலதான் நாங்க ஐயம் கொள்ளுகிறோம். எங்கள் ஐயத்தை தீருங்க. தீர்த்துட்டு மெதுவா அந்த மழைக்காலம் முடிஞ்ச பிறகு, தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் முடிந்த பிறகு, அதுக்கு பிறகு நீங்க மெதுவா ஆற அமர, ஏன் ஒரு ஒரு ஸ்டேட்ல கூட நீங்க தேர்தல் முடிந்த பிறகு அதுக்கு பிறகு இருக்குல்ல நாலரை வருஷம் அஞ்சு வருஷம் இருக்கு, எடுங்க கணக்கெடுப்பு எடுங்க. சம்பந்தப்பட்ட அந்த அது ஆங்கிலத்துல எத்தனை தலையாரி என்று சொல்லக்கூடிய உதவியாளருக்கு படிக்க தெரியும், ஊட்டச்சத்து ஆயா அம்மாக்களுக்கு படிக்க தெரியும், அந்த உதவியாளர்களுக்கு படிக்க படிக்க தெரியும். அவங்க கல்வி தகுதி எட்டாவது பாஸ் இருந்தா போதும். அதுவும் இப்ப பற்றாக்குறை, ஒரு ஏன்னா நெருக்கடி, நம்முடைய தமிழ்நாடு தேர்தல் ஆணையருக்கு நெருக்கடி, மாவட்ட டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு நெருக்கடி. அவங்க என்ன செய்யறாங்க, பிளாக் லெவல் ஆபீசர்னா படிச்சிருப்பான், ஓரளவுக்கு விவரமா ஆய்வு பண்ணுவான். அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, ஒரு மாதம் நவம்பர் நாலு டு டிசம்பர் நாலு. அதனால நம்ம தலைவர் கல கலைஞருடைய அன்பு புதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வந்தார் இல்ல இந்த காலை உணவு திட்டத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாயில பாவம் ஏழை பாழை மக்கள் போட்டிருக்காங்களே, அவங்கள கூட பயன்படுத்தலாமான்னு இப்ப கலெக்டர் கூட்டம் போட்டு ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்களாம். அவங்க கொடுக்கிற நெருக்கடி ஒரு மாசத்துல முடிக்கணும். அப்ப ஒரு மாசத்துல அவசர கோலத்தில் அள்ளி தெளித்தது போல்.
நீங்கள் இந்த பணிகளை செய்தீர்கள் என்று சொன்னால் உண்மையான இந்திய நாட்டின் குடிமக்களுடைய வாக்குரிமை பறிக்கப்பட்டு உண்மையான ஜனநாயக மாண்போடு நடைபெற வேண்டிய தேர்தல் நடத்தப்படாமல் இங்கு சங் பரிவார கும்பல்களும், யார் படிச்சிருப்பான்னு உங்களுக்கு தெரியும். இப்ப இங்க இவ்வளவு பேர் நிக்கிறீங்க, இதுல எத்தனை பேரு நாங்கள் டிகிரின்னு கை தூக்கினா எத்தனை பேர் தூக்குவீங்க? தூக்குங்களா? இவ்வளவு பேர்ல டிகிரி முடிச்சவங்க வந்திருக்க ஒரு ஆயிரக்கணக்கான கூட்டத்துல ஒரு நூறு பேர் தூக்கல. அப்ப மீதி முதல் தலைமுறை இப்பதான் நம்ம வீட்டுக்குள்ள படிக்கிறான், நமக்கெல்லாம் இன்னும் புரிதலே இல்லை, அதுவும் ஆங்கிலம் நமக்கு ரொம்ப தூரம். அப்ப அந்த ஆங்கிலத்துல நீங்க கொடுக்குறீங்க, இதை நீக்கிறது சேர்க்கறது இதுல கேட்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் தரவிறக்கம் பண்ணுங்க அப்படின்னு கலெக்டர் எல்லாம் வீடியோ போடுறாங்க. இப்ப தரவிறக்கம் பண்ணுங்க, இப்படி நீக்கிங்க, இந்த ஆன்லைன்ல போங்க, இந்த பட்டன் அமுக்குங்க, இதெல்லாம் எந்த பட்டன் நமக்கு தெரியும்? நமக்கு தெரிஞ்செல்லாம் ஒரே பட்டன், செல்போன் வந்தா ஆன் பண்ணி ஹலோ பேசி முடிச்சா ஆஃப் பண்ண பட்டன், இதான் தெரியும். ஆக நமக்கே இந்த நிலைமைனா பாமர மக்களிடம் இந்த மூலமாக கணினி மூலமாக நீக்கம் செய்யுங்கள், படிவத்தை நிரப்பித்தாருங்கள், ஆங்கிலத்தில் இருக்கும் அப்படின்னு சொன்னா அது எல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆதலால் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கிற ஐம்பதுக்கும் மேற்பட்ட அரசியல் கட்சிகள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஒன்று கூடி எடுத்த முடிவு இதை உடனடியாக நிறுத்த வேண்டும் இந்திய தேர்தல் ஆணையம் என்பதை வலியுறுத்தி தான் நம்முடைய முற்போக்கு கூட்டணியினுடைய சக்திகள் ஒன்று சேர்ந்து தமிழ்நாடு முழுவதும் முப்பத்தி எட்டு அரசு மாவட்டங்களிலும் இந்த ஜனநாயக கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். தேர்தல் ஆணையத்தினுடைய சர்வதிகார போக்கை நாம் மிக வன்மையாக கண்டித்து இந்த பழைய நடைமுறையை தொடர வேண்டும் என்பதாக வேண்டுகோளாக வைத்து இந்த இயற்கை பேரிடர்களை எதிர்கொள்ள வேண்டிய நேரத்தில் சமயத்தில் இது போன்ற பணிகளை அரசு ஊழியர்களுக்கும் அலுவல் பெருமக்களுக்கும் மக்கள் பிரதிநிதிக்கும் கொடுக்க கூடாது. அப்படியே இந்த வாக்காளர் சீர்திருத்தல எங்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனை இருக்கு. எங்களுக்கு விடுதலை சிறுத்தைகளுக்கு, மனிதநேய மக்கள் கட்சிக்கு, சின்ன சின்ன கட்சியா வளர்ந்துகிட்டு வர்ற எங்களுக்கெல்லாம் பிரச்சனை இருக்கு. திமுக எழுபத்தி ஐந்து ஆண்டு காலம் நேற்றைய தினம் பொன்னு விழா கொண்டார் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள், வரலாறு இருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றம் பெரிய கட்சி வரலாறு இருக்கிறது. எங்க அண்ணன் கட்சி நூறு ஆண்டு கட்சி, மார்க்சிஸ்ட் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிகள் வரலாறு இருக்கிறது. நீங்க ஏதாச்சும் ஏதாச்சும் இந்த படிவத்தை போய் வாங்கி இந்த பிஎல்ஓ கூட பக்கத்துல இருந்து ஏதாச்சும் திருத்தம் செய்து சேர்த்து கீத்து விடுவீங்க. நாங்களாம் எங்கெங்க போறது, எங்கெங்க போறது? தமிழ்நாட்டில் இருக்கிற அறுபத்தி நாலாயிரம் பூத்துக்கு எங்க கிட்ட ஆள் இருக்கா? நாங்களாம் போய் வாக்காளர் சரிபார்க்க முடியுமா? தமிழ்நாட்டில் இருக்கிற இன்னைக்கு கிட்டத்தட்ட நூத்தி எண்பத்தி ஆறு அரசியல் கட்சிகள் இந்த பணியை செய்ய முடியுமா? முட்டாள் தேர்தல் ஆணையமே, கொஞ்ச நாச்சும் சிந்திடா, கொஞ்ச நாச்சும் சிந்தி. அப்படி சிந்திக்காதவனை தான் ஆர் எஸ் எஸ் பின்புலம் கொண்டவனை தான் இந்திய நாட்டின் தலைமை தேர்தல் ஆணையமாக நியமித்திருக்கிறார்கள். ஆக பெரிய கட்சியான திமுகவே இதை யோசனை செய்கிறது என்று சொன்னால், பெரிய கட்சிகளான காங்கிரஸே இதை ராகுல் காந்தி அப்படி தெளிவா என்ன சொன்னாங்களா, இருநூத்தி முப்பது ஓட்டு ஒரு ஊர்ல, அதுவும் ஒரு கர்நாடகத்துல ஐநூத்தி ஐம்பது ஓட்டு ஒரே குடும்பத்துல, எல்லாம் தில்லு முள்ளு கேப் மாதிரி தானே, முள்ள மாதிரி தானே, முடிச்ச வச்சு தானே எல்லாத்தையும் பண்ணிட்டு இங்க படிக்காத ஏழை பாமர தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட வஞ்சிக்கப்பட்ட நம்முடைய மக்களை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கிட்டு இன்னைக்கு இந்த காஞ்சிபுரத்துல இப்ப கணக்கு எடுத்துக்கிட்டுனா தமிழ்நாட்டை சாராத வட இந்தியர்கள் நீக்கமற எங்கும் நிறைந்திருக்கிறான். நிறைந்திருக்கிறானா இல்லையா? ரோடு வேலையில இருந்து, வயல் வேலையில இருந்து, நாத்து நடுற வேலையில இருந்து, கடை வேலையில இருந்து, பாதாள சாக்கடை வேலையில இருந்து, கட்டட வேலையில இருந்து, கொத்தனார் வேலையில இருந்து, சித்தாள் வேலையில இருந்து எல்லா இடத்துக்கும் வந்திருக்கிறான். இல்ல அவனுக்கு தெரிஞ்சது ஒண்ணு, எல்லாம் பிஜேபி பிஜேபி பிஜேபி, மோடிச்சா மோடிச்சா மோடிச்சா, G G G G, Amit Shah Amit Shah Amit Shah G. அவங்கள எல்லாரையும் கொண்டு வந்து ஓட்டுரிமை ஆக்கி இந்த தமிழர் நிலத்தில் தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக, மாநில உரிமைகளுக்காக, சுயாட்சி உரிமைகளுக்காக மக்களை தேடி மருத்துவம், மக்களை தேடி கல்வி, இல்லந்தோறும் கல்வி, உங்கள் தொகுதியில் முதல்வன், நான் முதல்வன், மக்களுக்காக ஒரே இடத்தில் அனைத்து துறை அதிகாரிகளையும் வர வைத்து அவருடைய குறையை அதே இடத்தில் தீர்க்கிற இந்த மகத்தான திட்டங்களை எல்லாம் தந்து தெற்காசியாவிலேயே முப்பத்தி ஆறு மெடிக்கல் காலேஜுகளை கொண்ட ஒரே நாடு, ஒரே மாநிலம் தமிழகம் என்கிற இந்த வரலாற்று சிறப்புகளை உடைத்து எறிவதற்கு வடவர்களை கொண்டு வந்து இறக்கி வாக்காளர்களாக மாற்றுவதற்கு அஸ்ஸாம் பவனை உருவாக்கி இருக்கிறார் மோடி, ஒரிசா பவனை உருவாக்கி இருக்கிறார் மோடி, பீகார் பவனை உருவாக்கி இருக்கிறார் மோடி. பீகாரிலிருந்து உத்தரப்பிரதேசத்திலிருந்தும் அஸ்ஸாமிலிருந்தும் சீஃப் செக்ரட்டரி தலைமையிலான அதிகாரிகளை நியமனம் செய்து இந்த வாக்காளர் பெயர் பட்டியலை நீக்குவதற்கும் சேர்ப்பதற்கான பணிகளை ரகசியமாக ஆர் எஸ் எஸ் சங் பரிவார பிஜேபி கும்பல்கள் தங்கள் அலுவலகத்தில் உட்கார்ந்து கொண்டு செய்து கொண்டிருக்கிறார் என்று நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன். அதனாலதான் நாம் விழித்துக் கொண்டு நம்முடைய முதல்வர் இந்த போராட்டத்தை அறிவித்திருக்கிறார். நம்முடைய அண்ணன் விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் திருமாவளவன் அவர்கள் இன்றைக்கு சங் பரிவார கும்பல்களை எதிர்த்து முழக்கமிட்டுக் கொண்டிருக்கிறார். இடதுசாரி சக்திகள் அண்ணன் ஜி ஆர் போன்றவர்களும், அண்ணன் பாலகிருஷ்ணன் போன்றவர்களும், அண்ணன் சண்முகன் போன்றவர்களும், அண்ணன் முத்தரசன் போன்றவர்களும், வீரபாண்டியன் போன்றவர்களும் எதிர்த்து நாம் முழக்கமிட்டுக் கொண்டிருக்கிறோம். காங்கிரஸ் பேரியக்கத்தின் மீது தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு ஈழ இனப்படுகொலை மாற்று கருத்திருந்தாலும் இந்த திருட்டு, இந்த தேர்தல் ஆணையத்தின் தோலை உரித்து இந்த வாக்கு திருடர்களை இந்திய முழுக்க அம்பலப்படுத்திய தலைவன் ராகுல் காந்தி என்கிற காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைவன். ஆதலால் தான் நாங்கள் சொல்லுகிறோம். நீங்க சொல்லலாம், அண்ணா இது கொஞ்சம் பெருசா சொல்றீங்களா, நடக்குமா? நடந்திருக்கு சகோதரர்களே. ஏழுக்கு தெரியும், எம்எல்ஏ இருக்கிற சுந்தரனுக்கு தெரியும். நம்முடைய அடிமையாக இருந்தார்ல தமிழ்நாட்டில் ஒரு முதலமைச்சர் அதிமுகவுல, யார் சொல்லுங்க? அவருக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்தாரு ரெண்டாயிரத்தி பதினாறு. அவரை வச்சு மோடி அமித்ஷாவும் இங்க இருக்கிற டிஎன்பிசி இருக்குல்ல தமிழ்நாட்டுல, டிஎன்பிசி தமிழ்நாடு அரசு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் என்று சொல்லக்கூடிய அரசு தேர்வாணைய துறையில இங்க காஞ்சிபுரத்துல பேரறிஞர் அண்ணா பிறந்த இந்த மண்ணில வாழ்கின்ற நீங்க எந்த ஜாதியோ எந்த மதமோ எந்த கட்சியோ உங்கள் வீட்டு பிள்ளை செல்வங்கள் தேர்வு எழுதினால் அரசனுடைய டைரக்ட் நீதிபதி மேஜிஸ்ட்ரேட் பதவி, கோட்டாட்சியர் ஆர்டிஓ பதவி, டிஎஸ்பி டிபுட்டி சூப்பரண்டன்ட் பதவி, கமர்ஷியல் டாக்ஸ் உடைய அசிஸ்டன்ட் கமிஷனர், டிஸ்ட்ரிக்ட் ரிஜிஸ்ட்ரார் என்ற டிஆர் பதவி, இந்த உயர்ந்த பதவிகளை எல்லாம் இத்தனை ஆண்டு காலம் அதிமுக திமுக ஆட்சியில் இந்த மண்ணின் பூர்வீகுடி மக்களாக இருக்கிற தாய்மொழி தமிழாக கொண்டு வாழக்கூடிய மக்களும் மொழிவழி சிறுபான்மையராக இந்த மண்ணில் வாழக்கூடிய தமிழ்நாட்டை தாயகமாக கொண்ட இந்த மண்ணில் வாழக்கூடிய நம்முடைய உறவுகளும் தான் இந்த தேர்வுகளை எழுதி அந்த உயர்ந்த பதவிக்கு வந்தான்.
இந்த அடிமை எப்படி தேர்தல் ஆணையத்தில் தில்லுமுள்ளு செய்ய வந்திருக்காங்கிறதுக்கு ஒரு உதாரணத்தை சொல்றேன். இவன் ரெண்டாயிரத்தி பதினாறுல அடிமை ஓபிஎஸ் முதலமைச்சர் ஆக்கி தமிழ்நாடு டிஎன்பிசில தமிழ் எழுத படிக்க பேச தெரியாத அனைத்து மாநிலத்தைச் சேர்ந்தவர்களும் தேர்வு எழுதினால் வட மாநிலத்தைச் சேர்ந்தவர்களும் இந்திய மாநிலத்தை யாரை வேண்டுமானாலும் இந்த பதவிகளை தருவோம் என்று இந்த பதவிகளை தந்ததற்கு இந்த அடிமை அதிமுக கையொப்பமிட்டு சட்டமாக்கி இருக்கிறார்கள். உறவுகளே, நாம் விழித்துக் கொள்ள வேண்டும். இந்த சட்டத்தை திமுகவோட velmurugan கூட்டணி வைக்கிறதுக்கு ஒரு பத்து கோரிக்கை வச்சா நம்முடைய தளபதி கிட்ட, அதுல ஒரு கோரிக்கை, இப்படி ஒரு சட்டம் இருக்கு, தமிழ் எழுத படிக்க பேச தெரியாத இங்க விவோவா எப்படி இருப்பான், ஆர்ஐயா எப்படி இருப்பான், தாசில்தாரா எப்படி வேலை செய்வான், கோட்டாட்சியரா எப்படி வேலை செய்வான், டிஎஸ்பியா எப்படி வேலை செய்வான், சங்கி பூரா இங்க வந்து சேர்ந்துட்டானா நாளை நம்முடைய பிள்ளைகளுக்கு கிடைக்க வேண்டிய வேலை வாய்ப்பு கிடைக்காது என்று தமிழக சட்டமன்றத்தில் ஓங்கி குரல் கொடுத்து முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞரின் அன்பு புதல்வன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் தான் என்னுடைய வேண்டுகோளை ஏற்று இனி தமிழ்நாட்டு அரசு பதவிகளில் தேர்வு எழுதி பதவிக்கு வர வேண்டும் என்றால் கட்டாயம் தமிழ் எழுத தெரியணும், பேச தெரியணும், படிக்க தெரியணும், நாற்பது மதிப்பெண்கள் எடுத்தாதான் அந்த பதவிக்கு வர முடியும் என்று என்னுடைய வேண்டுகோளை ஏற்று சட்ட திருத்தம் செய்து அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்த தமிழ்நாட்டின் உரிமையை காக்க காத்த அரசு இந்த திமுக அரசு. அதனால நான் சொல்றேன், அதை நம்ம காப்பாத்திட்டோம். இன்னைக்கு வந்திருக்கிறான் அஸ்ஸாம் பவன், ஒரிசா பவன், பீகார் பவன், இதை எப்படி காப்பாத்த போறான்? இன்னைக்கு வந்து நம்ம ஊர்ல பொண்ணு எடுக்கிறான். நாமக்கல், கோயம்புத்தூர், திண்டுக்கல் எல்லா பகுதியும் அபகரிச்சுட்டான். சவுகார்பேட்டையில தனி கம்யூனிட்டி கேட்டு போட்டுட்டான். நம்ம அமைச்சரே போய் ஒருத்தர் இந்தியில போஸ்ட் அடிச்சு இந்தியில பேசிதான் ஓட்டு கேட்கிற நிலைமைக்கு தமிழ்நாடு தள்ளப்பட்டிருக்கிறது. இதை விழித்துக் கொண்டு காப்பாற்ற வேண்டும் என்று போராடுகிற மாபெரும் மக்கள் இயக்கம் தான் இந்த மதச்சார்பற்ற கூட்டணி. ஆக இந்த கூட்டணி வைக்கிற இந்த கோரிக்கை என்பது இந்த மண்ணுக்கானது, இந்த மக்களுக்கானது, இந்த இனத்திற்கானது, இந்திய நாட்டில் வாழ்கின்ற நூத்தி முப்பது கோடி மக்களுக்கானது என்பதை உணர்ந்து நாம் களப்பணி ஆற்றுவோம். மாண்புமிகு முதலமைச்சருடைய அறிவிப்புக்கு இணங்க பல்லாயிரக்கணக்கில் திரண்டு வந்த இந்த முற்போக்கு கூட்டணியுடைய அனைத்து கட்சியுடைய தலைவர்களுக்கும், நிர்வாகிகளுக்கும், தொண்டர்களுக்கும், தாய்மார்களுக்கும், வணிக பெரும் மக்களுக்கும் மீண்டும் ஒருமுறை நெஞ்சார்ந்த நன்றியை கூறி வெல்லட்டும், வெல்லட்டும், போராட்டம் வெல்லட்டும். தேர்தல் ஆணையமே ரத்து செய், ரத்து செய், S I R ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், S I R ரத்து செய். நன்றி.